குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முருகப்பெருமான் வேல் வேல்மாறல் இவ்வளவு ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஸ். சேலத்துலலாம் பயங்கர மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியிலேயே போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்குது. அதனால் என்னால் கடைக்கு போக முடியல, கோயிலுக்கு போக முடியல, போய் பூ கூட வாங்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் வீட்டில் இருந்ததே தான் நான் வச்சு நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் எதுவும் இது பண்ணி தப்பாக நினச்சிக்க வேணாம். வேல்மாறல் மா வே முருகன் வேறல்ல, வேல் வேறல்ல. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, பூமிக்காரகன். இன்றைக்கு நீங்கள் வந்து முருகப்பெருமானோட கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்தே கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், உங்களுக்கு என்ன முருகப்பெருமானுக்குரிய இது இருக்கோ, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர கந்த சஷ்டி கவசம், என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை பாராயணம் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வெள் செவ்வாய்க்கிழமையே அவருக்குரிய ஒரு இதுதான். தமிழ் கடவுள் முருகப்பெருமான். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனையென துளத்தில் வரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த மகா மந்திரத்தை எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்கள். என்னால் வெளியில் போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு மழை காற்று இன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நித்திய பூஜைக்கு எப்போதும் மனதில் எண்ணி ஜபிக்கும் ஸ்மரணம் தமிழ் தாரகை இறை மந்திரங்கள். எனக்கென்று எதுவும் இல்லை, எனது என்று எதுவும் இல்லை, நான் என்பதும் எதுவும் இல்லை. இறைவா உன் அருளின்றி என்னால் ஆக வேண்டியது எதுவும் இல்லை. எது நடந்ததோ அது இறைவன் செயல், எது நடக்கின்றதோ அது இறைவனின் நிர்ணயம், எதுக்கும் எது நடக்க உள்ளதோ அது இறைவனின் விருப்பம். சர்வமும் இறைவன், சகலமும் இறைவன், அகிலமும் இறைவன், அனைத்தும் இறைவன், அனைத்திலும் இறைவன், அனைத்துமானவன் இறைவன். இப்படி தன்னையே ஒரு இதுவாக நினைத்து இந்த நூலில் போட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகாக இதாக இருந்தது. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ஜோதி சொரூபனாக நிக்கமர நிறைந்திருக்கும் இறைவனே முருகனே, எங்கள் ஜீவன் உன்னிடம் பரிபூரண சரணாகதி அடைந்து தஞ்சம் கேட்கின்றது. இந்த ஜீவனின் சரணாகதியை ஏற்றுக்கொண்டு தஞ்சம் அளியுங்கள் இறைவன். சரணம் சரணம். ஆனந்தம் பரமானந்தம் பேரானந்தம் நித்யானந்தம் ஆத்மானந்தம் தேஜோமயானந்தம் சதானந்தம் சச்சிதானந்தம் பரபிரம்மம். இறைவா உன் திருத்தாள் பணிந்து திருவடி தொழுது திருநாமம் போற்றுகின்றேன். சரணம் சரணம் முருகா.
கோச்சார பலன்களின் நிர்ணயம். கோச்சார பலன்கள் நிர்ணயம். சூரியனின் கோச்சார பலன்கள், சந்திரனின் கோச்சார பலன்கள், செவ்வாயின் கோச்சார பலன்கள், புதன் குருவின் சுக்கிரன் சனியை சா ராகுகேதுவின் கோச்சார பலன்கள். பத்திரிகைகளில் ராசி பலன் எழுதும் முறை. ஜாதக ரீதியாக பலன் காணுவதற்கு பல வழிகள் உள்ளது. அவை கோச்சார பலன்கள் காணும் முறை. முதலில் ஜாதகத்தை எடுத்த உடனே நம்ம வந்து கோச்சார பலன் போடுவாங்க. முதல்ல வயசு கண்டுபிடிப்பாங்க, கோச்சார பலன். அப்போ அப்புறம் என்ன திசா புத்தி நடக்குது என்னன்றதை கணிப்பாங்க. ஜனனகால ஜாதகத்தில் தசா புத்தி அந்தர பலன்களை காண வேண்டுமென்றாலும் பலன் காணுவதற்கென்றே இருக்கும் கோச்சார கிரகங்கள் எப்படி உள்ளது, அதாவது இன்றைய கிரகங்கள் எப்படி உள்ளது என்று கூற வேண்டி உள்ளது. ஜனனகால ஜாதகத்தில் கிரகங்களின் நிலை எப்படி இருந்தாலும் கோச்சார ரீதியாக கிரகங்கள் தங்கள் உள்ள தங்கள் உள்ள நிலைகளை அனுசரித்து தான் பலன் செய்கின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. தசாபுத்தி அந்திரம் கூட கவனிக்காமல் வெறும் கோச்சார ரீதியாக கூட பலன் கூறுவார்கள். அப்படி கூறுவது சரியல்லை. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது வச்சுருப்பாங்க. வார ராசி பலன், மாத ராசி பலன் இந்த வாரம் ஒத்து வந்தால் அடுத்த வாரம் சரியாக வரும் என்று கூற முடியாது. கோச்சார பலன்களை பொறுத்த மட்டில் தனக்கென்று தனி பாணி, நடை, சொற்கள் என்ற ஒவ்வொருவரும் ஒரு ஒரு இது வச்சுருப்பாங்க. ஆனால் எல்லாருமே அந்த கருத்து ஒன்றாக தான் இருக்கும், சிறிது மாற்றம் வரும். சந்திரன் நிற்கும் ராசி மட்டும் சரியாக இருந்துவிட்டால் போதும், பலன்கள் கேட்க வரும்போது கோச்சார ரீதியாக கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்று கூற முடியும். சரவணபவானந்தனே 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 சரவணபவானந்தனே.
ஜோதிட சாஸ்திர ரீதியாக பலன் கூறுவது லக்னம், கிரகங்களை காட்டும் பாதாச்சாரம், ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஆகியவற்றை முதலில் ஒவ்வொன்றாக பார்க்க வேண்டும். முதலில் தசாபுத்தி அந்திரம், ராகுகேது பெயர்ச்சி அந்திரம், ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எப்படி இருக்கின்றது. அதற்கு பிறகு கிரகங்கள் நின்ற வீடு, கிரகங்கள் பார்க்கும் பார்வை, க லக்னாதிபதி எவ்வளவு அதாவது பலமாக இருக்கிறார், அதற்கு பிறகு வைத்துதான் பலன் கூற முடியும். கிரகங்கள் நின்ற ராசி, ஒவ்வொரு கிரகங்களும் எப்படி பலமாக இருக்கிறது, பலமிழந்து இருக்கிறது என்பதை நாம் கூற வேண்டும். தொழில், தொழில்காரகன், இந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே நாம் ஒவ்வொரு கிரகமாக சூரியன், சந்திரன், இப்படி எல்லா நவகிரகங்களும் எப்படி இருக்கின்றது என்பதை பார்த்து தான் பலன் கூற வேண்டும். அவரவர்களுடைய பிறந்த கால ஜாதகங்கள் என்ன சொல்கின்றதோ அதுபடிதான் நடக்கும். இன்றைய எல்லா கிரகங்களும் கோச்சார பலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதையும் அதையும் நாம் ஆராய்ச்சி செல்ல வேண்டும். கிரகங்கள் நின்ற வீடு, அவர்களுடைய சொந்த வீடு, பார்க்கும் பார்வை, இதெல்லாம் வைத்துத்தான் நம்ம சொல்லணும். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் தீர்க்கதரிசிகள் அல்ல. எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வம் என்று ஒன்று இருக்கிறது. முதலில் பிள்ளையார், அடுத்து குலதெய்வம், அதற்கு பிறகு இஷ்ட தெய்வம், நமது பிறந்த கால ஜாதகம், இப்படி இன்று கோச்சார பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை முழுவதுமாக ஆராய்ந்து பார்த்துதான் ஒவ்வொரு ஜாதகத்தையும் நாம் கூற வேண்டும். சூரியன் பலமாக இருந்தால் அரசினுடைய உதவிகள் கிடைக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். நவகிரக நவகிரக ஸ்தலங்கள். சூரியனார் கோவில் சூரியனுக்கு, சந்திரனுக்கு திரு திங்களூர், செவ்வாய்க்கு வைத்தீஸ்வரன் கோவில், திருவெண்காடு புதன், புதனுக்கு வந்து இது ஸ்ரீரங்கமும் சொல்லலாம், சுக்கிரனுக்கும் சொல்லலாம். ஆலங்குடி குரு, கஞ்சனூர் சுக்கிரன், சுக்கிரனுக்கு ஸ்ரீரங்கத்தையும் சொல்லலாம். சனி திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம் ராகு, கீழ்பெரும்பள்ளம் கேது. இப்படி நவகிரகங்களுக்குரிய அந்த வருடத்தில் ஒரு முறை நாம் நவகிரகங்களுக்கு செல்ல வேண்டும். அதே மாதிரி சனி குரு குரு பார்வை ஒன்பது பத்து குடையவன் சேர்ந்திருந்தால் தர்மகர்மாதிபதி யோகம். குரு சனி பார்வை இருந்தால் திருவிடை மருதூர் ராமேஸ்வரம் செல்ல வேண்டும். இப்படி நாம் அழகாக நமது ஜோதிடத்தினுடைய வேதத்தின் மூன்றாவது கண் ஜோதிடம் என்று சொல்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனின் அருள் நமக்கு இருக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக்கொண்டு எல்லாருக்கும் என்னுடைய தாழ்பணிந்த வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வீடியோ போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தாவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் எல்லாருக்கும் சப்போர்ட் கொடுங்க, எங்களுக்கும் சப்போர்ட் கொடுங்க. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சரவண பவானந்தனே, சரவண பவானந்தனே.